ரூபாய்க்கு கண்ணாடி ஒர்த்து தான், ஆனா நீ ஒர்த்து இல்ல. சரி வா போலாம்.
அங்க போறீங்களா பின்னாடி?
ஆரம்பிக்கலாமா?
ஏய் சொல்லு சொல்லு.
ட்ரெண்டிங் நான் தான்.
இன்னைக்கு எவ்வளவு ரன் அடிப்பீங்க?
இப்போ இன்னைக்கு வந்து என்னால முடிஞ்சது என்ன புது தெரியல. ஆனா நான் நம்புறேன், நம்புறேன் இன்னைக்கு நல்லா விளையாடுவேன்னு. பச்சை கலர்ல இருக்காங்க. மங்களகரமா ஆரம்பிக்க போறோம். நான் மஞ்சள்ல.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
போயிட்டு வரோம், சந்தோஷம், பார்க்கலாம். ஆ ஏன் பேட்ஸ்மேன் ரெடி, நான் போயிட்டு வரோம்.
A few moments later.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
சொல்லுங்க, இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் நல்லா தான் சார்.
இல்ல என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்லை சார்.